Hi, hello, welcome back to my channel Venusha Rajasekar. So yes, இன்னைக்கு வந்து ஒரு மேக்கப் ஒன்றுமே இல்லை மூஞ்சில், லிட்ரலாக அப்படியே வந்து நான் கேமரா முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். இதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா, இப்போ நைட் டைம் ஒரு 8:40 பக்கம் ஆயிடுச்சு. நமக்கு ஒன்றா ஸ்லீப் ஏர்லி, லைக் ஒரு 10 o'clock பக்கமாக நான் தூங்கலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த vlog எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து எங்களுக்கு வந்து Exam Timetable கொடுத்துட்டாங்க, 18thலேருந்துன்னு சொல்லியிருக்காங்க. பட் எக்ஸாக்டாக என்னென்ன டேட்ஸில் என்னென்ன எக்ஸாம்ஸ்ன்னு இன்னும் அந்த Timetable வரலை. ஸோ இப்போ எங்களுக்கு Timetable கொடுத்ததுனால ஸ்டடி ஹாலிடே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டடி ஹாலிடே ஸ்டார்ட் ஆனதுனால நிப்ஸ் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க மெடிக்கேஷன்ஸ்க்காக. மெடிக்கேஷன் இஷ்யூஸ் இருக்கிறதுனால அவங்க வீட்டுக்கு போனதுனால நம்ம இப்போ வந்து தனியாக தான் இந்த ஹாஸ்டலில் வந்துட்டு நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் டேஸை. ஸோ நான் என்னென்ன பண்ணுறேன், எப்படி எப்படி படிக்கிறேன் அப்படின்னுக்கிறது தான் நம்ம வந்து டே 1, டே 2, டே 3ன்னு எக்ஸாம்ஸ் முடிகிற வரைக்கும் நம்ம vlog பார்க்க போகிறோம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்துட்டு புதுசாக என்னென்னலாம் இங்கே இருக்குது சுற்றி காட்டுறதுக்கு அப்படின்னுக்கிறதும் நாங்கள் வந்துட்டு அப்படியே கண்டினியூஸாக இந்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வேலை என்னென்னா, எல்லாரும் பண்ணுறது, எல்லாரும் இல்லை பட் மேக்ஸிமம் மெம்பர்ஸ் பண்ணுவாங்க, முக்கியமாக நான் பண்ணுவேன் இந்த விஷயத்த. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Timetable, நம்ம ஒரு Timetable போடுவோம். ஒரு A4 ஷீட்டில் அழகாக இந்த டேட் போட்டு இன்றைக்கி இந்தந்த சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு எழுதுவோம்ல படிக்கிற மாதிரி. அந்த மாதிரி Timetable போட போகிறேன் நான். Timetable போட்டுட்டு படுத்து தூங்க போகிறேன் நான். நல்லா நல்லா தூங்கி காலையிலேருந்து ஒரு கூடவே வந்துட்டு இன்னொரு ஒரு இந்த எக்ஸாம்ஸ் ஸ்டடீஸ் ரிலேட்டடாகவும் சேர்த்து இன்னொரு ஒரு விலாகும் நான் வந்து கண்டினியூஸாக டெய்லி வர மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கோம். அந்த vlog என்னன்னுக்கிறது நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு தெரிய வரும். பட் ஸ்டில் இன்றைக்கியான வீடியோவில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு day alone in my life அப்படின்னுக்கிற மாதிரி தான் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோஸ் இனிமேட்டுக்கு வரது எல்லாமே இருக்க போகுது. ஸோ நான் எப்படி என்னுடைய லோனாக ரொம்ப தனியாக லோன்லியாக இருக்கிற ஒரு லைஃப்பை எவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. And roller coaster of emotions இதில் இருக்க போகுது. ஏன்னா என்னுடைய semester எக்ஸாம்ஸ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் உங்கள் கூட சேர்ந்து. ஸோ எஸ், பார்க்கலாம். எப்பயுமே நான் வந்து ஒரு இந்த 1 வீக், நாளைக்கு Exam அப்படின்னா இன்றைக்கி நைட் படிக்கிற ஆள் நம்ம. பட் இப்போ ஒரு 2-3 வீக்ஸ் 2 வீக்ஸ் முன்னாடியே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னுக்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியான விஷயம். எப்படி அதை கண்டினியூ பண்ணுறேன்னுக்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். அட்லீஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ண வச்சு உட்காந்து படிக்கிறேனா அப்படின்னு பார்க்கலாம் தான். So yes, will start.
ஸோ ஓகே, இப்போ வந்து என்ன எனக்கு ஒரு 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 சஜஷன் என்னென்னா, உங்களுக்கு ஏதாவது ப்ரிப்பரேஷன் டிப்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் இப்போ நான் வந்துட்டு ஒரு Timetable போட போகிறேன். போட்டுட்டு நான் அது உங்களுக்கு காட்டுறேன். Will stick on to the time table and will study maximum. அந்த Timetable படி படிப்போம். பட் என்னென்ன ஈவெண்ட்ஸ் முன்னாடி பின்னாடி வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த டைம் டேபிள்ஸ் சேஞ்ச் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ வாங்க போய் Timetable பண்ணலாம். So hi everyone, yes, நம்ம வந்து என்னென்ன தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. Exam பேட் இருக்குது, ஒரு அழகான A4 sheet, அது இப்போ நம்ம கொஞ்ச நேரத்தில் நாஸ்தி பண்ண போகிறோம். அண்ட் என்ன ரூலர், பென், பென்சில்ஸ் எல்லாமே இருக்குது, கலர் பென்ஸ் எல்லாமே. இதில் வந்து பேசிக்காக இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் ஏன் ரெகுலராக வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான். ஒரே ஒரே ஒரு ரீசன் தான் அந்த ரெகுலராக வீடியோ போடாததுக்கு. பேசிக்காக என்னென்னா, நான் வந்து not like சோம்பேறின்னு வச்சுக்கலாமே, அப்படிதான் கரெக்டாக சொல்கிறேன். எக்ஸாக்டான வேர்ட்ஸ்னால் சோம்பேறி அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்னென்னா, எனக்கு வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னா நான் கொஞ்சமாச்சும் மூஞ்சி கழுவி ரெடியாகி கொஞ்சம் நீட்டாக ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படின்னுக்கிறது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய, வீட்டில் இருக்கிறீங்க இல்லை எல்லாருமே பார்க்குறீங்கன்னா இப்படி நான் இப்போ வந்து உட்காந்துட்டு இருக்காங்க டல்லாக, அப்படி உட்காந்துருந்தா எல்லாருக்கும் பிடிக்குமானோ. நான் இப்போ என் ஃபேஸ் வந்து லைக் நான் ஒரு ஆஃப்டர்நூனாக குளித்தேன், லைக் அவ்வளோதான். அந்த டைம் மூஞ்சில் தண்ணி பட்டது தான். இப்போ வரைக்கும் மூஞ்சில் தண்ணியே படலை ஒரு சொட்டு கூட. வீடியோ எடுக்கிறேன்னா அப்படியே தான் வந்து எடுப்பேன். நான் இப்படி எடுக்கணும், இது உங்களுக்கு பார்க்க இந்த ஃபேஸ் பார்க்க உங்களுக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னா உங்களுக்கு டெய்லியுமே கூட போஸ்ட் வீடியோஸ் வரும். பட் கொஞ்சம் அழகாக ப்ரெசன்டபுளாக இரேமா, கொஞ்சம் நல்லா இரேமா, மூஞ்சி கைக்கெல்லாம் கழுவிட்டு வந்து வீடியோ எடுமா அப்படின்னா கஷ்டங்க, கொஞ்சம் கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்கிறதுனால தான் வீடியோஸ் ரெகுலராக வரதில்லை பேசிக்காக. ஸோ எஸ், நம்ம வந்து ஒரு மல்டி டாஸ்கிங்கோடைய ஃபர்ஸ்ட் படிக்கட்டில் வந்து நம்ம நிற்கிறோம். ஏன்னா நான் வந்து எக்ஸாம்ஸ்க்கு படிக்கணும், இன்னொரு ஒரு vlog போடுறேன்னு சொன்னேன்ல, அது ஒரு ரிலேட்டட். ஸோ அது பண்ணணும், தென் வீடியோஸ் எடிட் பண்ணணும். இது மூணுமே நம்ம வந்து பேலன்ஸ்டாக வைக்கணும். Okay, coming back to the point. இப்போ நம்ம வந்து பேசிக்காக என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து அழகாக குட்டி குட்டியாக லைன்ஸ் போட்டுட்டு, இது வந்து நான் ஒரு நாளும் பண்ணதில்லை. நிப்ஸ் இருந்திருந்தாலும் நீங்கள் கேட்டிருக்கலாம். அந்த மாதிரி எல்லா டைம் எல்லா Exam பேசிக்காக இன்டர்னல்ஸ் எக்ஸாம்ஸ்லேருந்து மாடல் Exam வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி Timetable போடுவேன். பட் ஒன்றுத்தையும் நான் ஃபாலோ பண்ணது கிடையாது. ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த டைம் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறோம், பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ போஸ்ட் பண்ணி நம்ம வந்து பதிவு பண்ணிடுறோம். ஸோ இப்படி வீடியோ போஸ்ட் பண்ணிட்டா நம்ம பண்ணி தானே ஆகணும், அந்த ஒரு கட்டாயமாச்சும் வரும்ல, அப்பயாச்சும் கொஞ்சம் மாறுவோம்ல, அதுக்காக தான் வந்துட்டு இந்த வீடியோ போஸ்டிங்கு. ஸோ எஸ், பேசிக்கலாக வந்துட்டு நான் இதில் அழகாக லைன்ஸ் போட்டு எனக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு நான் வந்துட்டு ட்ரை பண்ணுறேன் சொல்ல, வெயிட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ODCD. ODCDனா organisational design development and ODCD, organisational design change and development. அதுக்கு ஃபஸ்ட் இது. அடுத்து வந்துட்டு strategic management, strategic human resource management. அதுக்கப்புறம் IRLL வந்து industrial relations and legal legislations. இதுதான் போன வாட்டி எனக்கு இந்த பேப்பர் தான் வந்துட்டு போன வாட்டி லேப்னு வந்துச்சு. லேப்னா லீகல் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் ஃபஸ்ட்டு semester இல் வந்தது. அதில் தான் நமக்கு வந்துட்டு அரியர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் பாஸ் பண்ணிட்டேன் எழுதி, ஓகேவா? பட் என்னென்னா அது வந்து நான் ஒரு பயாலஜி ஸ்டூடெண்ட், எல்லாருக்குமே தெரியும் ஆப்வியஸாக. நான் வந்து பாட்னி படிச்சுட்டு வந்தேன். ஸோ எனக்கு லீகல் டேர்ம்ஸ் எல்லாம் அது எப்படி கரெக்டாக வந்து செக்ஷன்ஸ் போடணும் அதெல்லாம் எனக்கு ஒழுங்காக தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் எம்பி எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் டைம் தான். ஸோ ஆப்வியஸாக ஃபர்ஸ்ட் டைம் வந்து எழுதுனதுனால அந்த ஒரு பேப்பர் மட்டும் போயிடுச்சு. மித்தபடி மித்த எல்லா பேப்பர்லேயுமே வந்துட்டு A+ A, B+ அப்புறம் ஓ அந்த மாதிரி ரேங்க்ஸ்லாம் வந்துச்சு. பட் ஸ்டில் அந்த ஒரு பேப்பரில் போனது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு semester இல் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதை செகண்ட் semester இல் சேர்த்து வச்சு கொஞ்சம் மார்க் எடுத்தோம். பட் இந்த தேர்ட் semester இல் எதுலேயுமே ஃபெயில் ஆகக்கூடாது, எதுவுமே அப்படியே பக்காவாக வரணும் மார்க்ஸ். ஏன்னா ஒரு டைம் விட்டது வந்து ரெண்டாவது டைம் லைட்டாக தூக்கியிருக்கோம், மூணாவது டைமில் நல்லா தூக்கி மார்க் ஹையாக வச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால இப்போ என்ன சொன்னால் ODCD, SM, SHRM, IRLL சொல்லிட்டேன்னா, அடுத்து என்னதுக்கு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் இருக்குது. அடுத்து வந்து 3 வந்து எங்களுக்கு என்னோடய ஸ்பெஷலைசேஷன்ஸ் இருக்குது. ERP, enterprise resource planning ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் சோஷியல் மீடியா வெப் அனலிட்டிக்ஸ், அதுக்கப்புறம் e business management, electronic business management. நம்ம சொல்லிட்டு மொத்தம் ஒரு 8 சப்ஜெக்ட்ஸ் எனக்கு இருக்குது. 2 வந்து இந்த ப்ராக்டிகல்ஸ் இருக்குது, 2 ப்ராக்டிக்கல் வந்து முடிஞ்சிருச்சு எங்களுக்கு. ஸோ இப்போ வந்து மொத்தம் 8 சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. இந்த 8 சப்ஜெக்ட்ஸுக்கு இன்றைக்கி டேட் என்னென்னா 6th night அன்றைக்கி நான் அந்த Timetable போகிறேன். ஸோ 6th நம்ம கவுண்ட் பண்ண முடியாது. ஸோ 7th நம்ம வச்சுக்கலாம். 7, 8, 9, 10, 11, 1, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. 11 டேஸ் இருக்குது, 8 சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் 5 5 யூனிட் இருக்குது. ஸோ பேசிக்கலாக நம்ம வந்து 40 யூனிட்ஸை வந்துட்டு 11 டேஸில் முடிச்சாகணும். Practically it is possible because ஏன்னா இதில் 40யுமே நமக்கு தெரியாத யூனிட்ஸ் அப்படின்னு கிடையாது. ஸோ ஆப்வியஸாக கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பட் நம்ம பண்ணலாம், பண்ண முடியும் நினச்சோன்னா பண்ணலாம், ஆனால் பண்ண மாட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம அதுதான் வந்துட்டு நான் Timetable போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எஸ், நம்ம வந்து பேசிக்காக ஒரு அவுட்லைன் வந்துட்டு ஃபார்ம் பண்ணியாச்சு. நான் இப்போ உங்களுக்கு வந்து பக்கத்தில் காட்டுறேன், தெரியுதா? இதில் வந்து என்னென்னா நம்ம இந்த சைட்ஸில் வந்து மேலே வந்துட்டு டேட் கொடுத்துட்டோம். இந்த இடத்துல வந்துட்டு டேட்ஸ் எல்லாமே எழுதியாச்சு. அடுத்து வந்துட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா like breakfast subject, lunch subject, dinner subject அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதுக்கு பக்கத்தில் வந்து குட்டி குட்டியாக ஒரு பாக்ஸ் போகுதுல்ல, அந்த பாக்ஸ் வந்து என்னென்னா டிக்கு இன்ட்டு முடிச்சிட்டோமா இல்லையான்ட்டு. இந்த கடைசி பெருசு வந்து ரிமார்க்ஸ், என்ன பண்ணியிருக்கேன் எது பண்ணியிருக்கேன் அப்படின்னு இருக்கிறது. ஸோ ஒரு நாளைக்கே பேசிக்காக ஒரு 3 சப்ஜெக்ட்ஸ் வந்துட்டு நம்ம பண்ணுற மாதிரி. அப்போ வந்து நம்ம அந்த 11 டேஸில் வந்து 33 சப்ஜெக்ட்ஸ் கிட்ட முடிச்சிருவோம்.
இதில் வந்து இந்த நைட்டு இந்த டின்னர் சப்ஜெக்ட்ஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல மட்டும் ஒரு 1 or 2 extra extra போட்டுக்கிட்டே வருவோம். அது வந்துட்டு ஈஸியான சப்ஜெக்ட்ஸ். ஏன்னா அப்போ வந்து டஃப்பானது முடிச்சுட்டு ஈஸியானது லைட்டாக கோ த்ரூ பண்ணிட்டு முடிக்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது நம்ம வந்துட்டு இன்னும் மீதி இருக்கிற அந்த 7 சப்ஜெக்ட்ஸ் வந்துட்டு முடிச்சுக்கலாம். ஓகே, 7 யூனிட்ஸை வந்து முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இப்பொழுதைய பிளான். இது வந்து கன்ஃபார்மாக சேஞ்ச் ஆகும். பேசிக்காக என்னென்னா நமக்கு வந்து 18th அன்றைக்கி என்ன எக்ஸாம்னு தெரியாதுல்ல, நம்ம வந்து ஒரு பொதுவாக தான் போட்டிருப்போம். 18th அன்றைக்கி என்ன எக்ஸாமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஷிஃப்ட் ஆகும். பட் இதில் வந்து பேசிக்காக ஸ்டார்டிங் ஒரு 1 or 2 days வந்துட்டு கொஞ்சம் ஈஸியான சப்ஜெக்ட்ஸ், எனக்கு ஈஸியாக ஃபீல் ஆகிற சப்ஜெக்ட்ஸ் எழுதியிருப்பேன். அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் டஃப்பான சப்ஜெக்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா டஃப்பான சப்ஜெக்ட்ஸ் முடிச்சு வைக்கணும் ஃபஸ்ட்டே அப்படின்னு இருக்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு டேவே எடுத்தோன்னே டஃப் எடுத்துட்டோம்னா சத்தியமாக வந்து ஒரு மாதிரி ஐயோ என்னடா அப்படின்னு ஆகிடும். அதனால ஃபஸ்ட்டு 2 டேஸ் கொஞ்சம் ஈஸியான subject first day, second day வந்துட்டு கொஞ்சம் மீடியோக்கரான சப்ஜெக்ட்ஸ், தேர்ட் டேலேருந்து கொஞ்சம் டஃப்பான சப்ஜெக்ட்ஸ் போய்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட பிளான் இப்பொழுதைக்கு. ஸோ எனக்கு பர்சனலாக ரொம்ப டஃப்பாக இருக்கிற சப்ஜெக்ட் வந்துட்டு IRLL, ஆப்வியஸாக அந்த லா பேப்பர். இது எனக்கு டஃப்பாக இருக்கிறத தாண்டி ஒரு பயம் இருக்குது. ஏன்னா போன டைமும் இந்த ரிலேட்டட் பேப்பரில் தான் போச்சு அப்படின்னு இருக்கும்போது அது கொஞ்சம் பயம் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லுவேன். அண்ட் மாடல் எழுதுனதுலேயுமே ரொம்ப கம்மியாக வாங்கினது வந்துட்டு எதில் வாங்கினேன், இது IRLL கம்மியாக வாங்கினேன். அதுக்கப்புறம் ஐபியில் கம்மியாக வாங்கினேன், இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் கொஞ்சம் கம்மியாக வாங்கினேன் மார்க் மாடல் எக்ஸாம்ஸில். ஸோ அதனால மாடல் இந்த ஐபியும் IRLL ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நம்ம மிடில் படிப்போம். ஈஸியான சப்ஜெக்ட்ஸ்னு எனக்கு ஃபீல் ஆகுது. என்னோட பிஏ சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் எனக்கு பர்சனலாக ஈஸியாக இருக்கும். ஏன்னா என்னுடைய ஸ்பெஷலைசேஷன் பேப்பர்ஸ் அது. அதனால எனக்கு அது கொஞ்சம் நம்மளே போய் செலக்ட் பண்ணதுனால கொஞ்சம் ஆர்வம் காட்டி ஃபர்ஸ்ட்லேருந்தே படிச்சதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது பேசிக்காக. ஸோ அப்படி தான் வந்துட்டு அதனால ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்பெஷலைசேஷன்ஸ் எடுத்து படிப்போம். 3 சப்ஜெக்ட்ஸ் இருக்குல்ல அது படிப்போம். அப்புறம் மிடில் போக போக கொஞ்சம் டஃப்பான இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீடியோக்கரான சப்ஜெக்ட்ஸ்லாம் மெதுவாக அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அப்படியே பக்கத்தில் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்கிறது ஐடியா. ஸோ எஸ், நம்ம வந்து Timetable போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்மளோட Timetable வந்து போட்டு முடிச்சிட்டேன் நான். ஃபர்ஸ்ட்டில் வந்து நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ODCD, SMWA, ERP எல்லாம் கொடுத்துருக்கேன். அப்புறம் மிடில் வர வர IRLL, SM, SHRM, அப்புறம் IB, ER, என்னது EBMலாம் கீழே வந்துச்சு. இந்த மாதிரி தான் பேசிக்காக பிரித்து கொடுத்துருக்குறேன். ஒரு 11 டேஸில் 40 யூனிட்ஸ் நம்ம வந்துட்டு முடிக்க போகிறோம். அதுக்கு தான் இந்த Timetable போட்டிருக்கேன். ஸோ நாளைக்கு என்னங்கிறத மட்டும் நம்ம பார்ப்போம். நாளைக்கு 7th அன்னைக்கு ஃபர்ஸ்ட் மார்னிங் செஷனில் வந்து ODCDயில் ஃபஸ்ட் யூனிட் வந்து நம்ம முடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்துட்டு பேசிக்காக நம்மளோட டாஸ்க்கு. என்னுடைய ஸ்டடி எப்படி இருக்கும், எப்படி அந்த பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, புக்கு இருக்குன்னா புக்கு வச்சு படித்து அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு எழுதி பார்த்து தான் நான் வந்துட்டு கீவேர்ட்ஸோ இல்லை ஏதாவது ஹிண்ட்டோ என்ன எனக்கு புரியுதோ அது வந்து ஒரு நோட்டில் நான் எழுதி பார்த்து தான் எனக்கு வந்து படிக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ பேசிக்கலாக நம்ம அப்படி தான் இப்போ படிக்க போகிறோம்.
ஸோ எஸ், நம்ம வந்து Timetable நம்ம ரெடி பண்ணிட்டோம் பேசிக்காக. அதில் வந்துட்டு நம்ம எல்லாம் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி ஃபுல் ரெடியாக இருக்குது இந்த Timetable. நான் இதை வந்து இங்கே ஒட்டிடுறேன். இதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக ஆக்கிட்டோம். ஸோ நம்ம ஃபாலோ பண்ணி எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறத டெய்லி பேசிஸில் நீங்கள் வீடியோஸ் பார்ப்பீங்க. So yes, Tata.